சகோதரர் நஜீபுல்லா அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இடுப்பில் மந்திரிக்காத அரணா கயிறு கட்டுதல் கூடுமா கூடாதா என்ற கருத்தில் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார் சொன்னா, ஒரு அரணா கயிறு என்று ஒரு வழக்கம் நம் சமூகத்தில் இருக்கிறது. அரணா கயிறு என்ற ஒரு வழக்கம் பெரும்பாலான இந்து சமூக கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இதை அரைஞான் கயிறு அல்லது அரணா கயிறு என்று சொல்வார்கள். இதை எதற்கு பயன்படுத்துவார்கள் என்று சொன்னா, தீய சக்திகளிடமிருந்து ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளை தடுப்பதற்காக இடுப்பிலே ஒரு கருப்பு நிறத்திலோ அல்லது சிவப்பு நிறத்திலோ ஒரு மந்திரிக்கப்பட்ட நிலையில் ஒரு கயிறாக அதை கட்டிக்கொள்வார்கள். அது கருப்பு நூலாக கட்டினார்கள் என்று சொன்னா தீய சக்திகளுடைய தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பு பெறும் நோக்கத்தின் அடிப்படையில் கட்டுவார்கள். சிவப்பு நிற நூலாக கட்டுவார்கள் என்று சொன்னா எதிரிகளுடைய தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் பொதுவாக தென்னிந்தியாவில் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மத சடங்காக, ஒரு சம்பிரதாயமாக, மத கலாச்சாரமாக பயன்படுத்தப்படுகின்ற ஒன்றுதான் இந்த அரணா கயிறு என்பது. இதை தமிழில் தாயத்து என்று கூட சொல்வார்கள். இதை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக தடுத்திருக்கிறார்கள். மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகது அஸ்ரக, யார் ஒருவர் மந்திரிக்கப்பட்ட நிலையில் ஒரு கயிறை கட்டுவாரோ, கயிறை தொங்க விடுவாரோ, அவர் தெளிவாக அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது ஷிர்கு, அல்லாஹ்க்கு இணை கற்பிக்கின்ற காரியம் என்று தடுத்திருக்கிறாங்க. ஏன் இணை கற்பித்தல் வருகிறதுன்னு சொன்னா, நன்மை என்பதும் தீமை என்பதும் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் அல்லாவிடம் இருந்து ஏற்படக்கூடியது. வல் கதிரி, நாங்கள் கதிர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதாவது நம்முடைய விதி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் தான் நடக்கிறது. ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, அதில் ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருந்தாலும் தீங்குகளாக இருந்தாலும் அல்லாவிடம் இருந்து நமக்கு வரக்கூடியது. அப்போ ஒரு கயிறு வந்து அதை தடுத்து நிறுத்தி நம்மளை பாதுகாக்கும் என்று சொன்னா, அல்லாஹ் ஏற்படுத்தின ஒரு தீங்கை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் கொண்டவையாக ஒரு கயிறு இருக்கிறது என்ற கருத்து வந்துவிடும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? வ இன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காசிஃப லஹு இல்லா ஹுவ. அல்லாஹ் உமக்கு துன்பத்தை ஏற்படுத்தினால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை என்று திருக்குர்ஆன்ல 6வது அத்தியாயத்துல 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய துன்பத்தை நீக்கக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறானே தவிர ஒரு நூலு வந்து அதை நீக்குமா? நீக்காது. அதனால இந்த தாயத்து என்பது இஸ்லாத்தின் பார்வையிலே ஒரு சிறுக்கான நிலையில் இருக்கிறது. அப்ப ஒரு தாயத்துக்கு ஒப்பான ஒரு நிலையில் தான் மந்திரிக்கப்பட்ட அரணா கயிறு இருக்கிறது. அப்ப இதை நாங்க பயன்படுத்தலாமான்னு கேட்டா கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. மார்க்க அடிப்படையில் பார்த்தாலும் பயன்படுத்த முடியாது. அல்லாஹ்வுடைய ஆற்றல் அதுக்கு கொடுக்கிறதாக வருது.
அது போக இது வேறொரு சமூகத்தின் மத கலாச்சாரமாக, மது சடங்காக, எப்படி முஸ்லிம் அல்லாத மக்கள், தமிழர்கள், இந்து மக்கள் ஒரு தாலிய புனிதமான ஒரு கயிறாக பார்ப்பாங்களோ, அது போன்ற ஒரு மத ரீதியான ஒரு சடங்காக அரணா கயிறை ஒரு புனிதமான ஒரு பொருளாக, அதுக்கு ஒரு தனி அந்தஸ்தை கொடுத்து மந்திரிக்க ஒரு ஆற்றல் இருக்கும் ஒரு பொருளாக அதை கருதுவதனால் அதை நாங்கள் பயன்படுத்துவதை விட்டு முற்றிலும் முழுதாக விலகிக் கொள்ள வேண்டும். காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மன் தஸப்ப பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நடப்பார்களோ அவர் அவர்களை சேர்ந்தவரே என்று ரசூலா சொன்ன செய்தியை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ தாவூதிலே 3512வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மந்திரிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் அது சிறுக்காகுகிறது, ஏனைய சமூகத்தின் ஒரு கலாச்சார மத கலாச்சாரமாக மாறுகிறது. எனவே அதிலிருந்து நாங்கள் முற்றிலும் முழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். மந்திரிக்கப்படாத நிலையில் வேறொரு நோக்கத்துக்காக வேண்டி ஒரு சிலர் இடுப்புல ஒரு கயிறை கட்டுறாங்க. எதுக்கு கட்டுவாங்க? ஏதாவது ஒரு சாவி கோர்வையை வச்சு கொள்றதுக்காக கட்டலாம், அல்லது ஒருத்தருடைய லுங்கிய பிடிச்சு நிறுத்துறதுக்காக வேண்டி, கீழே விழாம இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு கயிறை வச்சு கட்டி கொள்ளலாம் என்று நினைத்தால் அதற்கு பயன்படுத்தலாம். அல்லது மாத விலக்கு ஏற்படக்கூடிய நிலையில் பெண்கள் பிரத்யேகமான ஆடைகளை பயன்படுத்திக் கொள்வதற்காக இப்படி இடுப்புல ஒரு கயிறை தொங்க விட்டுக் கொள்ளக்கூடிய பழக்கத்தில் இருக்கலாம். இப்படிப்பட்ட வேறு தேவைகள் இருந்தால் மந்திரிக்கப்படாத நிலையில் அதை ஒருவர் பயன்படுத்தினால், அதற்கு புனிதத்துவம் கொடுக்காமல் இருந்தால், அதற்கு ஒரு தனி சக்தி இருப்பதாக அவர்கள் நம்பாவிட்டால் அதை தாராளமாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி பயன்படுத்துவதை இஸ்லாமிய மார்க்கம் அதை தடுக்காது. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அது அல்லாஹ்வுக்கு இணையான நிலைக்கு அவர் கொண்டு வரவில்லை. அதற்கு சக்தி இருப்பதாக, புதிதான ஆற்றல்கள் இருப்பதாக, மந்திர சொற்களின் அந்த பலத்தின் காரணமாக அது செயல்படுவதாக அவர் கருதாத காரணத்தினால், வேறு நோக்கத்துக்காக வேண்டி அதை பயன்படுத்தும் காரணத்தினால் அதனுள் இணை கற்பிக்கின்ற ஒரு நிலையோ புனிதத்துவமோ ஏற்படுவதில்லை. எனவே அதை பயன்படுத்துவதை கூடாது என்று சொல்லி யாராலும் சொல்ல முடியாது. தாராளமாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது என்பதை அந்த சகோதரனின் கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.